தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே சாலை வசதி இல்லாததால் இறந்தவரின் உடலை அடக்கம் செய்ய விளைநிலங்களில் இறங்கி பயிர்களை மிதித்தபடி செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளின்றி தவிக்கும் அப்பகுதி மக்களின் நிலையை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே அமைந்துள்ளது காவலாக்குறிச்சி கிராமம். முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் இந்த கிராமத்தில் கடந்த எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக சுடுகாடு செல்வதற்கு முறையான பாதை வசதி இல்லை. இதனால் இறந்தவர்களின் உடலை அடக்கம் செய்ய சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு விளைநிலங்கள் வழியாக பயிர்களை மிதித்தபடி செல்ல வேண்டிய அவல நிலை உள்ளது.
இப்போ ஒரு ஆள் பெரியவங்க காலமாகி போனாங்கன்னா அந்த நெல் பயித்துக்களையோ சோள பயித்துக்களையோ ஆளுக அங்கிட்டும் இங்கிட்டும் தடுமாறி கீழே விழுந்தது அதிகம் பேர். கீழே அந்த ம பிரேதத்தை கொண்டு போகும்போது அந்த சைடும் இந்த சைடும் அதை தோளில் போட்டு செமந்து கொண்டுக்கிட்டு போகும்போது பல தடவை எங்கள் ஆளுகள் வந்து கீழே அந்த சைடு விழுந்து இந்த சைடு விழுந்து மறுபடியும் அதை தாங்கி பிடிச்சு கொண்டுட்டு போனது அதிக காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. திரும்ப கொக்கரகுளம் போனோம், திரும்ப எங்க தென்காசி போனோம். இப்படியே போய்கிட்டே நாங்கள் அலைஞ்சுக்கிட்டு நாங்களும் எங்களை ஒதுக்கப்பட்டு ஒதுக்க செய்தாங்களே தவிர எங்களை ஒரு மனிதராகவே நினைக்கல அரசு அதிகாரிகள்.
இதுகுறித்து பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை மக்கள் புறக்கணிக்க முடிவு செய்தனர். ஆனால் தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் தேர்தல் முடிந்தவுடன் சாலை வசதி செய்து தரப்படும் என்று உறுதியளித்தனர். இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு மார்ச் பதினைந்தாம் தேதி நடைபெற்ற சமாதான கூட்டத்தில் பத்தடி அகலப்பாதை உள்ளதாக உறுதி செய்யப்பட்டு ஒரு மாதத்தில் பாதை அமைத்து தரப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. ஆனால் இதுவரை சாலை அமைப்பதற்காக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
பிசி கமிட்டியில் என்ன முடிவு எடுத்தாங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு தேர்தல் முடிஞ்ச உடனே இடத்த வந்து அளந்து எங்களுக்கு வந்து சர்வே பண்ணி தாரோம் அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க சொன்னாங்க. அதுபடி ஆனால் கரெக்டாக வந்து பண்ணி கொடுத்தாங்க. ஹெட் சர்வேயர் ஆலங்குளத்திலிருந்து வந்தார். சர்வே வந்து எங்களுக்கு வந்து இடத்த வந்து மேப் பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல உள்ள மேப்பு, அறுபதுல உள்ள மேப் பார்த்து எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து வண்டி பாதைகள் வந்து இருக்கு சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு, நாங்கள் வந்து சர்வே பண்ணிட்டு நாங்கள் வந்து தாசில்தார்கிட்ட ரிப்போர்ட் கொடுத்துருவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அரசு அதிகாரிகள் வந்து எங்களுக்கு வந்து அவங்க நினைச்சாலே எல்லாமே பண்ணி கொடுக்கலாம். காவலக்குறிச்சி கிராமத்துக்கு வந்து அடிப்படை உரிமைகளை வந்து பண்ணி கொடுக்கலாம். ஏன் வந்து இந்த அரசு அதிகாரிகள் வந்து எங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்க மாட்டேங்காங்கன்னா எங்களுக்கு வந்து தெரியல.
இதேபோன்று இவர்கள் வசிக்கும் பகுதிகளில் சுமார் நாற்பது ஆண்டுகளாக தெருக்களில் சாலை வசதி அமைக்கப்படவில்லை. இதனால் சாலைகள் குண்டும் குழியுமாகவும் மழைக்காலங்களில் சேரும் சகதியுமாகவும் காணப்படுகிறது. அத்துடன் இப்பகுதியில் முறையாக கழிவுநீர் வடிகால் அமைக்கப்படாததால் கழிவுநீர் சாலையில் பாய்ந்து செல்கிறது. இதனை மிதித்தபடிதான் அப்பகுதி மக்கள் செல்ல வேண்டிய அவல நிலையும் உள்ளது. அத்துடன் சாலை வசதி சரிவர இல்லாததால் அவசர தேவைக்கு ஒரு ஆட்டோ கூட வர முடியாத நிலையில் உள்ளதாக புகார் தெரிவிக்கும் அப்பகுதி மக்கள் எங்களை மனிதர்களாகவே மதிக்கவில்லை என வேதனை தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு சாலை வசதி எதுவுமே கிடையாது. ஒரு ஆட்டோ போகிறதுக்கு கூட வழி இல்லை. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஆட்டோ தேடணும்னாலும் ஆட்டோக்காரங்க வரமாட்டாங்க, சாலை வசதி வ சரியில்லைன்ட்டு. தெருக்காட்டில் வெறும் சகதி குண்டும் குழியுமா கிடக்கு. அதனால ஒரு ஒரு சகலையும் இல்லை இந்த காவலாக்குறிச்சி ஊரில்.
மேலும் இப்பகுதியில் உள்ள கிணற்றுக்கு இரும்பு மூடி இல்லாததால் ஆடு மாடு உள்ளிட்ட கால்நடைகள் கிணற்றில் விழும் பாதுகாப்பற்ற சூழல் நிலவி வருகிறது. சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்பட வேண்டும் என்று பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர்.
வாராங்க, வந்துட்டு அவங்க பாட்டில் கும்பிடுதாங்க, ஓட்டை வாங்குதாங்க, போயிருந்தாங்க. நாங்கள் இன்னுமே வார ஓட்டுல எங்களுக்கு நாங்கள் உரிமை இல்லைன்னு ஆக்கிடுவோம். நாங்கள் எதுவுமே நாங்கள் எங்களுக்கு உரிமை இல்லையா, நாங்கள் எப்படி அந்த தேர்தலில் உரிமையாக இருப்போம்? எங்களுக்கு உரிமை இருந்தால் தான் நாங்கள் இன்னும் ஓட்டில் உரிமையாக இருப்போம், இல்லாட்டா இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல் வந்துச்சுன்னா நாங்கள் புறக்கணிச்சிருவோம். நாங்கள் எதுவுமே நாங்கள் அதில் உரிமையாக இருக்க மாட்டோம்.
மனிதன் விண்வெளிக்கு ராக்கெட் விடும் இந்த காலத்தில் எழுபது ஆண்டுகளாக சுடுகாட்டிற்கு சாலை வசதி இல்லை என்பது பெரும் வேதனை அளிக்கிறது. ஆட்சிகள் பல மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை என்பதையே இந்த அவலம் எடுத்து காட்டுகிறது.
அவர் சாலை வசதி மற்றும் பாறுகால் வசதி, தண்ணீர் வசதிகள் உட்பட அடிப்படை வசதிகள் எதுவுமின்றி இந்த மக்கள் இப்பொழுது வரை நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தவித்து வராங்க. இந்த சாலைகள் எல்லாமே இந்த இந்த ஊர்ல உள்ள சாலைகள் எல்லாம் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட சாலைகள். அதற்கு பிறகு இந்த ஊர்ல சாலைகள் போடப்படவில்லை என்பது இந்த பகுதி மக்களுடைய, இந்த ஊர் மக்களுடைய முக்கிய குற்றச்சாட்டு. இந்த பகுதி மக்களின் முக்கிய கோரிக்கையான இந்த சுடுகாட்டு பாதையை அரசு அமைத்து தர வேண்டும், அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்பதுதான் இந்த ஊர் மக்களுடைய முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. மாலை முரசு செய்திகளுக்காக தென்காசியிலிருந்து செய்தியாளர் அமுல் ஜெயசிங்.